Hi guys, welcome to Kirthik Pavithra YouTube channel. என்னடா இவ என்ன பண்ணிட்டு இருக்கான்னு பார்க்குறீங்களா? ஸோ நாங்கள் வந்து ட்ரெஸ் தான் எடுத்துகிட்டு இருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மெட்ராஸ்க்கு போக போகிறோம். ஸோ அதுக்கான வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்தாங்க.
ஐயோ, இருட்டே ஆகி போச்சு.
இந்தாங்க இந்த போனை போட்டுருங்க.
ஸோ நாங்கள் சண்டே போல் தான் போயிருந்தோம். ஃபர்ஸ்ட் பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் வந்து காதர்பேட்டுக்குள்ளே தான் போனோம்.
இது என்ன கலரு?
அங்கே போயிட்டு ரோட்டு மேலே இருக்க அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளைங்களா, ஸோ அங்கே இருக்க கடைங்களை வந்துட்டு தம்பிக்கு என் தங்கச்சி பையனுக்குலாம் வந்துட்டு இன்னர்ஸ்லாம் எடுத்துகிட்டு எங்களுக்கு தேவையான பேண்ட்டு, பிரியாவுக்கு வந்து ஸ்கர்ட்டெல்லாம் எடுத்தால், அதுக்கப்புறம் இந்த கடை பார்த்தீங்கன்னா இது என் ஃப்ரெண்டோட அம்மாவோட ஷாப்.
சின்சான் கலர். முடியல.
ஸோ அவங்க கடையில் போயிட்டு வீட்டுக்கு தேவையான பேண்ட்டு, அப்புறம் எனக்கு வந்துட்டு லெகின் பேண்ட்ஸ்லாம் வேறு வாங்கியிருந்தோம். அங்கேருந்து வாங்கிட்டு கிளம்பியாச்சு. அப்போவே மணி 8:30 போல் ஆயிடுச்சு. முன்னாடி நாங்கள் கிளம்பியிருக்கோம். ஏன்னா வந்துட்டு சண்டேங்கிறதுனால அங்கே காதர்பேட்டுக்குள்ளே செம்ம க்ரௌடு. ஸோ பில் போகிற இடத்துல தான் லேட் ஆகிடுச்சு அந்த சைடு. ஸோ அதனால் நாங்கள் லேட்டாக தான் கிளம்புனோம்.
ஐப்ரோ வேற எடுக்கணும்.
ஆமா, வீட்டுக்கு வந்தா சப்பா சுட்டேன்னு வரோம்.
நிலா காட்டிட்டு வரான் என் பையன்.
நீலாதா சாமி இப்ப நீ மட்டும் என்ன பண்ற? புள்ளைய கேட்ட புடிச்சிருக்கிறானுவ.
ஏ, நான் வந்து
ஏண்டி நீ மூடுறி
லாக் பண்ணி இருக்கிறேன் அவனைய.
மதியம்.
அப்புறம் இவ்வளோ நேரம் நடந்ததில் கால் வலி வந்துருச்சு. ஸோ உட்காரவும் முடியல ஸ்கூட்டியில் ஒன்று வச்சுட்டு. சரி ஜூஸ் எதாவது குடிக்கலாம் அப்படின்ட்டு தண்ணீர் பந்தலில் வந்துட்டு ஃப்ரெஷ் ஜூஸ் கடையில் நிறுத்தியிருந்தோம். ஏன்னா வந்துட்டு வீடு கொஞ்சம் சப்போஸ் ஒரு வேளை மழை பெஞ்சா கூட நாங்கள் வேகமாக வீட்டுக்கு போயிடுவோம். அதனால தான் பக்கத்தில் இருக்க கடையை பார்த்து நிறுத்தினோம். கிருத்திக் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற அந்த நெல்லிக்காயை பார்த்துட்டு வேணும்னு கேட்டான்ட்டு எடுத்து கொடுத்தா சாப்பிட மாட்டான்னு பார்த்தா செம்ம புளிப்பை அவன் சாப்பிடும் போது. ஆனால் அவன் அப்படி தான் சாப்பிட்டேன்னு தெரியல. அது ஒரு 4-5 வாட்டிக்கிட்ட கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டான். வீட்டுக்கு வந்து பார்த்தா கரண்ட்டு போயிடுச்சு. சரின்ட்டு அவனுக்கு சாப்பாடெலாம் ஊட்டி விட்டு படுத்து தூங்கியாச்சு அந்த அன்னைக்கு நைட்டு. இந்த விளாக் இதோட முடியலை. ஸோ நெக்ஸ்ட் டே ஆஃப்டர்நூன் போல் வந்துட்டு ஜுவல் எடுக்க போயிருந்தோம். கிருத்திக் வந்துட்டு வெள்ளி கொலுசும் எனக்கு வந்துட்டு தங்க செயினும் வாங்க போயிருந்தோம். ஸோ இந்த கடை வந்துட்டு அவினாசியில் வந்துட்டு பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்குது, கௌரி தங்க மாளிகை, அந்த கடைக்கு தான் போயிருந்தோம்.
போலாமா? அம்மா உள்ளதா இருக்கு, அம்மா உள்ளதா இருக்கு. தானே எங்க அம்மாவோட ஸ்லிப்பர் இங்க இருக்குது. இந்தா அம்மாவோட ஸ்லிப்பர்.
அப்புறம் நானும் அம்மா பிரியாலாம் ஒரு ஒரு செயினை எடுத்து பார்த்துட்டு இருந்தோம். எடை போட்டு போட்டு சொல்லிட்டு இருந்தாங்க, எது எது எவ்வளோ கிராம் இருக்குது, எவ்வளோ ரேட்டில் இருக்குது அப்படின்ட்டு.
குட்டி குட்டி
அப்புறம் ஃபைனலாக வந்துட்டு எனக்கு வந்துட்டு ஒரு சவரன், அது கூட கொஞ்சம் கால் சவரனோ இல்லை 100 கிராம் அதிகமாக எனக்கு தெரியல, நான் அம்மா தான் எடுத்தாங்க. ஒரு சவரனுக்கு மேலே கொஞ்சம் தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து கிருத்திக் வந்துட்டு பழைய கொலுசை போட்டுட்டு புது கொலுசு எடுத்தோம். பழைய கொலுசு வந்துட்டு 1500 சம்திங் அந்த இது ரேஞ்சில் இருந்தது. புது கொலுசு வந்துட்டு அந்த போட்ட காசோடு சேர்த்து ஒரு 4500 சம்திங் அந்த இதில் இருந்தது. அப்புறம் ரவுண்டாக அம்மா பேசி ஒரு 60K தௌசண்ட் சம்திங் அந்த 500 கொண்டு போயிட்டு வந்துட்டாங்க.
எவ்வளோ வெயிட் எழுதி உடச்சிட்டான் பாருங்க. தேய்ச்சி தேய்ச்ச ரெண்டாவே உடச்சிட்டான்.
தம்பிக்கு வந்துட்டு அங்கேயே வந்துட்டு கொலுசெல்லாம் மாற்றி விட்டுட்டோம். நான் சின்ன வீட்டுக்கு வந்து போட தான் போகிறோம். தம்பி கால் வந்து மொட்டையாக இருக்குது அப்படின்ட்டு அம்மா வந்து அங்கேயே போட்டுக்கலாம் அப்படின்ட்டு அங்கேயே போட்டு திருகாணி வந்து டைட்டும் பண்ணியாச்சு. அம்மா வந்துட்டு தம்பி காலில் கொலுசு ஒரு வாரம் கழிச்சு போடுங்க நல்லா இருக்குன்னு ஆட்டி ஆட்டி பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க.
கொலுசு
அவங்க முகத்தை பார்த்தாலே தெரியும் எங்கள் அப்பா எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்கன்னு.
குட்டியே பாக்குமா தொட்டு என்னது?
ஏன்னா Kirthik வந்துட்டு எங்கள் அம்மாவோட ரொம்ப செல்ல பேரன், ஃபஸ்ட்டு பேரன் இல்லையா, ஸோ ரொம்பவே செல்லம்தான். இந்த vlog இதோட மட்டும் முடியல. நெக்ஸ்ட் டே மறுபடியும் வந்துட்டு ஷாப்பிங் தான் போனோம். மறுபடியும் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கண்ணாக்கு வந்துட்டு ஷர்ட் வாங்கிட்டு அப்புறம் அவனுக்கும் கொஞ்சம் இன்னர்ஸ் பேண்ட்டெல்லாம் வேறு வாங்கணும்னு சொல்லியிருந்தான். அதனால் தம்பியை வந்துட்டு அம்மா வீட்டில் விட்டுட்டான். ஆக்சுவலாக அவன் மார்னிங் போல் தான் வரேன்னு சொல்லியிருந்தான். ஆனால் லேட் ஆகிடுச்சு. மதியானம் ஒரு 12 மணி போல் ஆகிடுச்சு. அந்த வெயில் எப்படி இவனை கூட்டிகிட்டு போகிறது அப்படின்ட்டு அம்மாட்ட விட்டுட்டோம். மழையும் வெயிலும் கலந்த மாதிரி ஒரு வெயில் அடிச்சுது. சரி எதுக்கு அப்படின்ட்டு அவனை நாங்கள் விட்டாச்சு. தக்வா ஷாப் என்னோட இன்னொரு தங்கச்சி பையன் இருக்கான். ஸோ அவனுக்கும் வந்துட்டு 4 month baby தான் அவன். அவனுக்கும் ட்ரெஸ்ஸு அந்த இன்னர்ஸ்லாம் வாங்கிட்டு அப்புறம் டேரெக்டாக நாங்கள் எங்கே போனோம்னா, கண்ணாக்கு வந்துட்டு இன்னர்ஸு அந்த பேண்ட்டு எனக்கு ஸ்கர்ட்டெல்லாம் வேறு வாங்கணும். அந்த வீடியோ நான் எடுக்கலை. அதுக்கப்புறம் வந்துட்டு கண்ணாக்கு ஷர்ட் எடுக்க போயிட்டு இருந்தோம். எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ரிட்டன் வீட்டுக்கு வர வழியில் SAP தேட்டர்கிட்ட பிக் பாஸ் ஷாப் இருக்கு இல்லைங்களா, ஸோ அங்கே தான் போயிருந்தோம். அங்கே போயிட்டு வந்துட்டு கண்ணாக்கு ஆஃபீஸ் ஷர்ட் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி எனக்கு எடுத்த ஸ்கர்ட்டுக்கு வந்துட்டு டாப் எடுக்கலாம் அப்படின்னு தக்வாலே ஆல்ரெடி நாங்கள் கேட்டிருந்தோம். ஆனால் வந்துட்டு அங்கே இல்லைன்ட்டாங்க. இல்லைன்னு சொல்லலை, ரேஞ்ச் எல்லாம் ரேட் அதிகம். 700 தான் டாப்ஸே அவைலபிள் அப்படின்ட்டாங்க. ஜீன் டாப்பாக இருக்கட்டும் இல்லை ஸ்கர்ட் டாப்பாக இருக்கட்டும். ஸோ 700க்கு வாங்கி என்ன பண்ண போகிறோம்? மீஷோலெல்லாம் பார்த்தீங்கன்னா 350 300 தான். இந்த ஒரு நாள் கூத்துக்கு எதுக்கு நம்ம அவ்வளோக்கு வாங்கணும், மீஷோவில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். இருந்தாலும் மனசு கேட்காம கண்ணா வந்து காதர்பேட்டையே சுற்றிட்டு இருந்தான், வேறு ஏதாவது டாப் ஏதாவது இங்கே கிடைக்குதான்னு பார்க்கலான்ட்டு. ஆனால் எந்த கடையிலும் எதுவுமே கிடைக்கல, எல்லாமே ஹோல்சேல் அப்படின்ட்டாங்க.
பொறுக்கு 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 பொறுக்கு.
தென் டேரெக்டாக வந்து பிக் பாக்ஸ் போனோம்.
கண்ணா வந்து ஆஃபீஸ் ஷூட் செலக்ட் பண்ணிட்டு இருக்கான்.
பிக் பாக்ஸ் போயிட்டு அங்கே கண்ணாக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு பேண்ட்டு தான் பார்த்தான். அதுக்கப்புறம் அங்கே ஆஃபர் சொல்லவும் வந்துட்டு சரி பேண்ட்டு வேண்டாம் ஆஃபீஸ் ஷர்ட் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு 5 சட்டை வந்துட்டு 999க்கு எடுத்தான். ஸோ எல்லாமே சூப்பராக இருந்தது கலர்ஸ் எல்லாம். இந்த ஷாப்பிங் இதோட முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா இதோட முடிய போகிறது இல்லை. நாங்கள் ஒரு நாள் கழித்து மறுபடியும் அடுத்த நாள் மறுபடியும் கடைக்கு போயிருந்தோம். ஸோ நாங்கள் நாளைக்கு ஈவினிங் 4 o'clock ட்ரெயினுக்கு போகிறோம்னா இன்றைக்கி நைட் ஒரு 8 o'clock போல் வந்துட்டு இங்கே அவினாசி பாலத்துக்கு கீழே வந்துட்டு துர்கா கலெக்ஷன்ஸ் அப்படின்ட்டு ஒரு கடை ஷாப் ஒன்று இருக்குது. நம்ம வீட்டுக்கு பின்னாடியே தான் இருக்குது. ஸோ அங்கே போயிருந்தோம். ட்ரெஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியான ரேட், நம்மளுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸில் இருந்தது. ஸோ எந்த டாப் எடுக்கிறதுன்னு அவளுக்கே தெரியல. அவளை ஒரு 2 டாப் எடுத்திருப்பேன், நான் ஒரு டாப் எடுத்தேன். நான் ஆல்ரெடி டாப் பேண்ட்டில் நிறைய வாங்கிட்டோம். வீட்லேயும் ஸ்டிச் பண்ணுறதுலாம் வேறு நிறைய இருந்தது. நான் வந்துட்டு ஒரு மல்டி கலரில் ஒரு பட்டர்ஃப்ளை தீம் அந்த மாதிரிக்கு ஒரு டாப் ஒன்று எடுத்தேன்.
அடங்கவே மாட்டேங்கிறான்.
அவள் வந்து ஆஃபீஸ் யூஸும் வெளியில் போட்டுட்டு போகிற மாதிரி இருக்கும்.
அம்மா அம்மா
2 டாப் ஒன்று வாங்கினேன். இவ எப்படின்னா ஒரு செக்ஷன் போகிற அங்கே பேக்கும் ஃப்ரண்ட்டும் இருக்கிற 2 செக்ஷனையும் பார்த்துட்டு 2 டாப் எடுத்துக்கிறான்.
அவர் 8:30 மணிக்கு போகணுமாண்டி கண்ணா.
அடுத்து பேக்கில் போனால் அதை விட சூப்பராக இருக்குன்னு அதை வச்சுட்டு மறுபடியும் அப்படி இப்படின்னு பார்த்து மணி வந்துட்டு 9 மணிக்கு போல் ஆயிடுச்சு.
இது என்னது இது? ஐயோ, ஒரு பொட்டை புள்ள கையை இத்தனை பேர் பிடிச்சி இழுக்கிறியேடா. மாமா வாமா.
உனக்கு நான் பிள்ளை பெற்றதுனால உனக்கு மாமனார் தான். மாமா தான் சாமி. மாமா அங்க போலாம். சரி வா.
கண்ணாவோட ஃப்ரெண்டு வந்து பக்கத்தில் தான் அவரோட ஆஃபீஸும். ஸோ வந்துட்டு பக்கத்தில் இருக்கவும் அவங்களும் வந்து பார்த்துட்டு போனாங்க கிருத்திக்கு.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ஸோ இந்த வீடியோ வந்துட்டு இதோட முடியும்.
என்னடா
ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா like and comments and subscribe பண்ணுங்கள்.
ஏன்டா தொங்குற? இறங்கிட்ட இடுப்புல இருந்து.
Thank you so much for வாட்சிங்.